சுற்றுச்சூழலை விலையாக கொடுத்து வாங்கும் வளர்ச்சியானது ஆபத்தானது அப்படின்னு சொன்னாங்க கனிமொழி அவர்கள். ஆனா இன்னைக்கு சொல்றாங்க சுற்றுச்சூழலுக்கெல்லாம் ஒன்றும் ஆபத்து இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன விஷயம்னு பார்த்தா, தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலை, அந்த ஆலையினால தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்க, குறிப்பாக அந்த ஆலையில் வேலை செய்பவர்களுக்கு கேன்சர் நோய் பரவுதுன்னு சொல்லி ஒரு பரபரப்பா ஒரு வதந்தியை கிளப்பி விட்டாங்க. யாரு? நம்ம திராவிட மாடல் தான். அப்போ ஏடிஎம்கே பீரியடு, அந்த டைம்ல அந்த ஆலையவே க்ளோஸ் பண்ணணும் பயங்கரமான ஒரு பிரச்சனையை கிளப்பி துப்பாக்கி சூடெல்லாம் நடந்தது. அதில் 13 பேர் அநியாயமாக உயிரிழந்தார்கள். அன்னைக்கு அந்த சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய அந்த ஆலை ஆபத்தானதுன்னு சொன்ன கனிமொழி அக்கா இன்னைக்கு சுற்றுச்சூழலுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஆபத்து இல்லைங்க அப்படின்னு சொல்லி அதை தொடங்குவதற்கான மனுவை வாங்கியிருக்கிறார்கள். இந்தியாவிலேயே அதிகமான விதவைகளை கொண்ட மாநிலம் தமிழகமாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆக்ரோஷமாக பெண்களுக்காக பேசிய கனிமொழி அவர்கள் இன்னைக்கு அக்கா அப்படி சொன்னீங்களே, இன்னைக்கு டாஸ்மாக்லாம் மூடலையே, மதுவுக்கு அடிமையாகி நிறைய உயிர்கள் போய்கிட்டு இருக்கே, குடும்பம் நடுரோட்டில் நிற்குதேன்னு சொன்னா வார்த்தையும் வரல, பதிலும் வரல, அங்கிருந்து ஓட்டம் மட்டுமே பிடிக்கிறாங்க. ஆக அன்றொரு பேச்சு இன்றொரு பேச்சு, இது எப்போதும் சகஜமான ஒரு செயல்பாடு தான் இந்த திராவிட மாடலுக்கு, குறிப்பாக கனிமொழி அக்காவுக்கு.